வெயில் பாருங்க, பகல் நேரங்கள்ல அவ்வளவு தீவிரமா தமிழ்நாட்டுல பெரும்பாலான மாவட்டங்கள்ல பதிவாகிட்டு இருக்கு. பல இடங்களிலும் மழை குறைவாகவும் சில இடங்கள்ல மழை கடந்த நாட்கள்ல பரவலாகவும் கிடைச்சிருக்கு. இருந்தாலும் இந்த வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்கள்ல இன்றைக்கு அதிகமாகவே காணப்பட்டிருக்குங்க. அதே அளவிற்கு மழையினுடைய தீவிரமும் பல்வேறு மாவட்டத்துல இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்கள்ல பதிவாக போகுது அப்படிங்கிற தகவலையும் நம்ம உங்களுக்கு சொல்லிடுறோம். மறக்காம நண்பர்களே, நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு இரவு நேரங்கள், நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலை நேரங்கள்ல பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். அதுல மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழையானது தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பொதுவாக பல மாவட்டங்களிலும் இந்த அதி கனமழையெல்லாம் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தற்போதைக்கு அதி கனமழைக்கான வாய்ப்பு இல்லை. மாவட்ட வாரியாக நம்ம பார்த்துடலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற வட தமிழக கடலோர மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழைக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்கப்படுது. இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்கும். அதுக்கப்புறம் மழையினுடைய தீவிரம் சற்று கணிசமாக குறையக்கூடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கனமழை பதிவாக வாய்ப்பு. உஷாரா இருந்துக்கோங்க. இரவு, நள்ளிரவு நேரங்களில் பரவலாக நமக்கு மழை தீவிரமும் அதிகரித்து காணப்படும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில சமயங்களில் இரவு நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழை இந்த பகுதிகளில் பதிவாக வாய்ப்பு இருக்கு. கனமழை பொறுத்த வரைக்கும் உள் மாவட்டங்களிலும் எதிர்பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர் போன்ற மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் கனமழை உறுதியாகியிருக்கு. அதனால உள் மாவட்டங்கள்ல மழை குறைவாக இருக்கும் அப்படிலாம் இல்லை. உள் மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்தவரை இரவு நேரங்களில் தீவிரமாகும். கடந்த 24 மணி நேரத்திலும் பரவலாக நமக்கு மழை பொழிவு சில மாவட்டங்கள்ல பதிவாகியிருக்கு. இன்னும் பல மாவட்டங்கள்ல இன்றைக்கும் நாளைக்கும் கனமழை ரொம்பவே தீவிரமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம தேதிகள்லாம் அறிவிச்சிருக்கிறோம், எந்தெந்த தேதிகள்ல மழை ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்று மற்றும் நாளை இந்த கனமழையினுடைய தீவிரமும் சற்று அதிகரித்து காணப்படும். இரவு நள்ளிரவு நேரங்கள் தான். நீங்க மற்றபடி காலை முதல் மாலை வரைக்கும் மழை பொழிவுகள் எதிர்பார்க்க முடியாது. அடுத்ததாக நம்ம டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பகல் நேரங்களில் வெயில் காணப்பட்டாலும் இரவு அல்லது நள்ளிரவில் ஒரு சில இடங்களில் பரவலாக மிதமானது முதல் கனமழையும் டெல்டா மாவட்டங்களில் எதிர்பார்க்கலாம். பகுதியான மழையா இருக்கும். எல்லா இடங்களுக்கும் மழை கிடைக்காம பகுதியான மழை பொழிவு டெல்டா பகுதிகளில் இருக்கும். பெய்யாத இடங்களுக்கு நாளைய தினங்கள்ல கனமழை தீவிரமாக வாய்ப்பு. அதனால ஒரே நேரத்துல எல்லா மாவட்டங்களிலும் இன்றைக்கே கனமழை வந்துடணும் அப்படிங்கிறது கிடையாது. இன்றைக்கு 10ல இருந்து 13 மாவட்டங்களுக்கு கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. மற்ற மாவட்டங்களுக்கு நாளைய தினங்கள்ல பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரமும் அதிகரிக்கும். தென் மாவட்ட பகுதிகளில் மிக கனமழை வருமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கனமழை மட்டும் எதிர்பாருங்க. அதுவும் தென் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், குறிப்பாக திருநெல்வேலியிலிருந்து தென்காசி போற வழிகள், விருதுநகருடைய மேற்கு பகுதி, திண்டுக்கல் பகுதிகள், குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொடைக்கானல் போன்ற இடங்களுக்கெல்லாம் பரவலாக கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரத்தில் காலை முதல் இரவு வரை வானம் மேகமூட்டம். ஒன்று நள்ளிரவு அப்படி இல்லைன்னா அதிகாலை நேரங்களில் சில இடங்களில் பரவலாக லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு. தமிழ்நாடு முழுவதுமாகவே பரவலாக மழை கிடைக்கும். அதுல வந்து நமக்கு 85% மிதமான மழையும், 10% கனமழையும், 5% கனமுதல் மிக கனமழை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கப்படுது நண்பர்களே. தொடர்ச்சியாக நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போது. இதனால மலைப்பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், நீர் வரத்து அப்படிங்கிறது மேட்டூருக்கு வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும்னு. இப்போவே நமக்கு 6000 கன அடிக்கு மேலே நீர் திறப்பு அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் கர்நாடகாவிலிருந்து திறக்கக்கூடிய அந்த நீரின் அளவு பொறுத்த வரைக்கும் மேலும் அதிகரிக்கும். இந்த மாத இறுதியில நமக்கு பார்க்க போகிறோம் 50,000 1,00,000 கன அடியெல்லாம் நமக்கு வந்து நிச்சயமாக திறப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மழை பொழிவும் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு கர்நாடகாவில். இன்னும் ரெட் அலர்ட் வந்து அங்க இன்னும் நீக்கப்படலை. கர்நாடகாவில் பல கடலோர பகுதிகளில் அதிக கனமழை எச்சரிக்கை தொடர்ந்து காத்திருக்கு. அதனால அதிக அளவுல 30 சென்டிமீட்டர் 40 சென்டிமீட்டர் மழையெல்லாம் கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பதிவாகும். நண்பர்களை நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நள்ளிரவு மற்றும் அதிகாலையில அதிக மழை பொழிவுகளையும் எதிர்பாருங்க.